ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா காளைகளும் கரடிகளும் அப்படின்னா என்ன? ஷேர் மார்க்கெட்டை தீர்மானிக்கிறது காளைகளும் கரடிகளும் தான். share market ஏறுதா அவங்க தான் காரணம், share market இறங்குதா அவங்க தான் காரணம். அவங்கன்னா யார்? வாங்க அதை பற்றி பார்ப்போம். பங்குச்சந்தை மொத்தமும் பாசிட்டிவாக அதிக அளவில் பங்குகளை வர்த்தமா வர்த்தகம் ஆகி வாங்குபவர் விற்பவர் இருவரும் மகிழ்ச்சியடைந்து பங்குகளின் விலை ஏறிக்கொண்டே போனால் அதற்கு காளை சந்தை, புல் மார்க்கெட் என்று பெயர். காளைகள் எதையும் முட்டி மேலே ஏற்றிவிடும். அதுவே சந்தை மொத்தமும் நெகட்டிவாக பங்குகளை மொத்த மொத்தமாக விற்று வெளியேறினால் அதை கரடி சந்தை, பியர் மார்க்கெட். கரடிகள் எதிரிகளை தாக்கி கீழே சாய்க்கும் குணம். காளைகளும் கரடிகளும் சேர்ந்து தான் பங்குச்சந்தை. ஷேர் மார்க்கெட்னா பங்குச்சந்தை, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பச்சை க்ரீன்னா பாசிட்டிவ், ரெட்டுனா நெகட்டிவ்ங்கிற மாதிரி காளைகளும் கரடிகளும். இப்போ இது வந்து புல் மார்க்கெட். புல் மார்க்கெட்னா என்னென்னா பங்கின் விலை ஏறிக்கொண்டே போகிறது, ஷேர் மார்க்கெட்டும் ஏறிக்கிட்டே போகிறது. ஒரு நல்ல ஒரு share market ட்ரெண்டிங் நல்லா இருக்குது அப்படின்னா அதை பேர் வந்து காளை சந்தை, இங்கிலீஷில் புல் மார்க்கெட். மாடு என்ன பண்ணும், தன்னுடைய கொம்பை வச்சு கீழே முட்டி மேலே தூக்கும், அதான் வந்து புல். அதுக்காண்டி இதை வந்து பங்குகளின் விலை ஏறிக்கொண்டால் போனால் அதற்கு காளை சந்தை, புல் மார்க்கெட் என்று பெயர். அதே மாதிரி சந்தை வந்து கீழே போய்கிட்டே இருந்துச்சு, பங்குகளின் விலை வந்து கீழே இறங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பியர் மார்க்கெட், கரடி சந்தை. கரடி என்ன பண்ணும்னா காளை வந்து முட்டி மேலே தூக்கும், கரடி வந்து கீழே தான் தலை போகுமே தவிர கீழே போய் தான் சண்டை போடும், தலை வந்து மேலே போகாது. அதனால அது வந்து பியர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. share market வாரவங்க கண்டிப்பாக இந்த புல் மார்க்கெட்னா என்ன, பியர் மார்க்கெட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி காளைகளும் கரடிகளும் சேர்ந்து தான் பங்குச்சந்தையை வந்து முடிவு பண்ணுறாங்களே தவிர வேறு யாருமே இல்லை. அதான் பங்குச்சந்தை மொத்தமும் பாசிட்டிவாக அதிக அளவில் பங்குகள் வர்த்தகமாகி வாங்குபவரும் விற்பவரும் இருவரும் மகிழ்ச்சி அடைவார்கள். இதில் காளைகள் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை என்ன சொல்கிறோம்னா, சில வாங்கினாலும் விற்றாலும் லாபம் அடைகிற மாதிரி இருக்குது. எப்படின்னா சில பேர் வாங்கிட்டு விற்பாங்க, சில பேர் விற்றுட்டு வாங்குவாங்க. இப்போ புல் மார்க்கெட்டாக இருக்குன்னா என்ன பண்ணுவாப்புலன்னா வாங்குவார், கடை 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 கடைன்னு ஏறு நோட்டி விற்றுட்டு போயிடுவார். இதே பியர் மார்க்கெட்னா என்ன பண்ணுவாருன்னா காலையிலே விற்றுருவார், அது இன்னும் இறங்க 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 அவருக்கு லாபம், கடைசியாக வாங்கி சமன் செஞ்சுருவார். இதான் காளைகளும் கரடிகளும். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.